Hi friends, welcome to V S V vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம அரைச்சி வச்ச முட்டை குழம்பு பாருங்கள், எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும், அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த டேஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அரைச்சி வைக்கிறதுனால அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த குழம்பு நம்ம சப்பாத்தியோடையோ இட்லியோடையோ தோசையோடையோ சாப்பாடோடையோ எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இதை மாதிரி செஞ்சு பாருங்கங்க. இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம இப்போ வறுத்து எடுத்துடலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு போட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் தாங்க போட்டிருக்கேன் சோம்பு. இது பொரிஞ்ச உடனே இதில் சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு போடுறேன். ஒரு கைப்பிடி அளவு போதுங்க. ஏன்னா நம்ம வதக்கிறதுக்கு அங்கே குழம்பு தாளிக்கிறப்பவும் கொஞ்சம் போடுவோம். அதனால் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பூண்டு பல் பெரிய பல்லாக போடுறேங்க. இஞ்சி இந்த அளவு எடுத்துக்கிறேன். இது ஓரளவு வதங்கட்டும். இது வதங்கின உடனே ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளிங்க, நல்லா புளிப்பாக இருக்குது, அதனால் ரெண்டு தக்காளி நான் போட்டுக்கிறேன். இந்த குழம்புக்கு புளிப்பு ரொம்ப கண்டிப்பாக தேவை. அதனால் தக்காளி உங்க நீங்கள் உங்கள் குழம்பு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு கூட போட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டுருங்க. இந்த பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துட்றேன். இதில் வந்து நான் கொரியாண்டர் பவுடர் வந்து இந்த ஸ்பூன் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். சில்லி பவுடர் வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்த சில்லி பவுடர் வந்து நான் வீட்டில் அரைச்ச பொடி. இது வந்து காஷ்மீரி சில்லியும் நார்மல் சில்லியும் சேர்த்து அரைச்சி வச்ச பொடி. கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதையும் கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். சில்வர் சட்டிங்கிறதுனால ஸ்டவ்வை மீ லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இதோடையேவும் ஒரு ரெண்டு ஸ்பூன், இந்த ஸ்பூன் வச்சு ரெண்டு ஸ்பூன் நான் தேங்காய் துருவலும் சேர்த்து வதக்கிக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. எனக்கு தேங்காய் போட்டு செஞ்சால் ரொம்ப பிடிக்கும், அதனால் போட்டிருக்கேன். டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க தேங்காய் போட்டு செய்கிறப்போ. இப்போ நம்ம ஒரு மண் சட்டி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சமாக ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டு, நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு பொரிய விட்றேங்க. இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிற போகிறேன். நல்லா ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் இந்த வெங்காயம் வதங்கணுங்க.
இந்த அளவு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா மிக்சியில் அரைச்சி இதில் ஊற்றிடலாங்க. நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலாவும் எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவி நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு ஏற்கனவே நம்ம தக்காளிக்கு வதங்குறப்போ கொஞ்சம் உப்பு போட்டு தான் வதக்கணும். அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கலாம். இதுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு மூடி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடலாங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு கொதித்து எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நான் ஒரு ஆறு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த முட்டையை இந்த மாதிரி லைட்டாக கீறி விட்டு உள்ளே போடுங்க. அப்போனா தான் நமக்கு மசாலாலாம் உள்ளே இறங்கும். முட்டை சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆறு முட்டை எடுத்துக்கிறேங்க. இந்த முட்டையும் போட்டு நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பும் நம்ம சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இதை விட கட்டியாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் ஸ்டவ்வில் வச்சிங்கன்னா ஃபுல் எண்ணெயும் பிரிஞ்சு வந்து நல்லா கட்டிப்பட்டு தொக்கு மாதிரி வருங்க. உங்களுக்கு எப்படி சௌரியமோ அப்படி வச்சுக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி இருந்தால் பிடிக்குங்கிறதுனால இதோடையே நான் இறக்கிடுவேங்க. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான முட்டை குழம்பு உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.